தலைப்பு செய்திகள். போதைப் பொருட்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை, ஜனாதிபதி தெரிவிப்பு. செவ்வந்தியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. யாழில் கைக்குண்டு வாளுடன் இளைஞர் கைது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ் மொழி பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. புதின் ட்ரம்ப் சுரங்கப்பாதை, உக்ரைன் அதிருப்தி.
இனி விரிவான செய்திகள். போதைப் பொருளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். போதைப்பொருள் வர்த்தகம் என்ற இரும்பு கதவினை திறந்துள்ளோம். இதன் விளைவை நன்கு அறிவோம். போதைப்பொருள் வர்த்தகத்தை முழுமையாக இல்லாதொழிப்பேன். சிறந்த இளைஞர் சமூகத்தை உருவாக்க வேண்டுமாயின் இந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதற்கு ஆசிரியர்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற தேசிய ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஆசிரியர் சேவையில் காணப்படும் பிரச்சினைகள் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காண்பதுடன் நாடு எதிர்கொண்டுள்ள சவால்களுக்கும் தீர்வு காண வேண்டும். ஆசிரியர் சேவையில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு கொள்கை அடிப்படையில் தீர்வினை நிச்சயம் வழங்குவோம். அதில் புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்துவதற்கு ஆசிரியர்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார்கள். பாரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தான் மக்கள் எமக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கினார்கள். ஆகவே அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது எமது பொறுப்பாகும். அதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். பல ஆண்டு காலமாக பின்பற்றிய அரசியல் பொருளாதார நடவடிக்கையின் பிரதிபலனை நாட்டு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் எதிர்கொண்டார்கள். நிலையான பொருளாதாரத்தை உறுதிப்படுத்துவது எமது பிரதான இலக்காகும். சட்டத்தை முறையாக செயற்படுத்தாமல் பொருளாதார ரீதியில் மீட்சி பெற முடியாது. வரையறுக்கப்பட்ட சட்டத்தின் ஆட்சியை நாங்கள் விரிவுபடுத்தியுள்ளோம். இலங்கையர் அனைவருக்கும் சட்டம் பொதுவானது. எவருக்கும் சிறப்பு சலுகை வழங்கப்பட மாட்டாது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் வெளிநாட்டு அரசு முறை கடன்களை செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தாவிடின் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலை அடையும் என்று குறிப்பிடுகிறார்கள். எவரும் அச்சமடைய வேண்டிய அவசியமில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவோம். அரசியல்வாதிகளின் தனிப்பட்ட மற்றும் குறுகிய தேவைகளுக்காக நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடங்கள் மற்றும் பகுதியளவில் நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடங்கள் தொடர்பிலும் அதனால் பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பிலும் எதிர்வரும் மாதம் சமர்ப்பிக்கப்படவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பல விடயங்களை முன்வைக்க உள்ளோம். அரசியல்வாதிகள் மற்றும் ஆட்சியாளர்களின் தேவைக்காக அரசியலமைப்பை திருத்தம் செய்த காலம், சட்டம் இயற்றிய காலம் முடிவடைந்துவிட்டது.
நாட்டு மக்களின், குறிப்பாக எதிர்கால தலைமுறையினரின் நலனை கருத்திற்கொண்டு சட்டம் இயற்றுவோம். போதைப்பொருள் பாவனையிலிருந்து சிறுவர்களையும் இளைஞர்களையும் பாதுகாப்பது சவாலுக்குரியதாக உள்ளது. போதைப் பொருளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். போதைப்பொருள் வர்த்தகம் என்ற இரும்பு கதவினை திறந்துள்ளோம். இந்த விளைவை நன்கு அறிவோம். போதைப்பொருள் வர்த்தகத்தை முழுமையாக இல்லாதொழிப்பேன். சிறந்த இளைஞர் சமூகத்தை உருவாக்க வேண்டுமாயின் இந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதற்கு ஆசிரியர்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் இருந்து அண்மையில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளியான இஷாரா செவ்வந்தியை தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அவரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு போலீசார் பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரியிருந்தனர். போலீசாரின் இந்த கோரிக்கைக்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கேகாலையை சேர்ந்த இளைஞன் ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யட்டியாந்தோட்டை அலகொலவத்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஓரு வயதுடைய இளைஞனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சண்டிலிப்பாய் வடக்கு பகுதியில் உள்ள வீடொன்றினுள் கடந்த திங்கட்கிழமை முகமூடிகள் அணிந்தவாறு நால்வர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று நுழைந்து வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்கு தீ வைத்துவிட்டு வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை கொள்ளையடித்து தப்பிச் சென்றிருந்தது. பின்னர் கொள்ளையடித்து சென்ற மோட்டார் சைக்கிளை வீட்டிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மாசியாப்பிட்டி சந்தைக்கு அருகில் நடுவீதியில் வைத்து தீ மூட்டி விட்டு தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரால் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். இந்நிலையில் நவாலி பகுதியில் உள்ள வீடொன்றில் பதுங்கியிருந்த யட்டியாந்தோட்டையை சேர்ந்த இளைஞன் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ஒரு கைக்குண்டு மற்றும் கஜேந்திரா வாள் ஒன்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கும் போலீசார் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட ஏனைய மூவரையும் அடையாளம் கண்டுள்ள நிலையில் அவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மத்திய மற்றும் மூவா மாகாணங்களில் உள்ள அனைத்து தமிழ் மொழி பாடசாலைகளுக்கும் விசேட விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மாகாண ஆளுநர்கள் இந்த விடுமுறை தினத்தை அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் செவ்வாய்க்கிழமை விடுமுறை வழங்கப்படும் அனைத்து தமிழ் மொழி பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் எதிர்வரும் சனிக்கிழமை பாடசாலைகளை நடத்துமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை எதிர்வரும் திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அலஸ்காவுக்கும் இடையே பேரிங் ஜலசந்தி அமைந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் இணைக்கும் வகையில் பேரிங் ஜலசந்திக்கு அடியில் புட்டின் ரம் ரயில் சுரங்கப்பாதையை கட்ட ரஷ்யாவின் தூதுவர் ஒருவர் பரிந்துரைத்துள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டினின் முதலீட்டு தூதுவரும் தேசிய செல்வ நிதியத்தின் தலைவருமான கிரிலில் டிமிட்ரிங் இந்த சுரங்கப்பாதை யோசனையை முன்வைத்துள்ளார். இது இரு நாடுகளுக்கும் இடையே ஒற்றுமையின் சின்னமாக அமையும் என அவர் தெரிவித்துள்ளார். ரயில்கள் செல்ல ஏதுவாக நூற்றி பன்னிரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சுரங்கப்பாதையை கட்ட சுமார் எட்டு பில்லியன் டாலர்கள் செலவாகும் என்றும் இதை எட்டு ஆண்டுகளுக்குள் கட்டி முடிக்கலாம் என்றும் டிமிங்ரின் தெரிவித்துள்ளார். வங்கதேச தலைநகர் டாக்காவின் ஹஸ்ரத் ஷாஜலால் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்தை தொடர்ந்து அனைத்து விமான நடவடிக்கைகளையும் அதிகாரிகள் நிறுத்தி வைத்தனர். விமான நிலையத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை சேமித்து வைக்க பயன்படுத்தப்படும் இடத்திலேயே தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்க தீயணைப்பு துறையினர் போராடி வருகின்றனர். ஆப்கானிஸ்தானின் தலிபான்களுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் கடந்த வாரம் முதல் எல்லையில் மோதல் நிகழ்ந்து வருகின்றது. கடந்த புதன்கிழமை மாலை நாற்பத்தி எட்டு மணி நேர சண்டை நிறுத்தம் மூலம் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் மோதல் வலுத்துள்ளது. இதற்கிடையே வெள்ளிக்கிழமை எல்லையில் பாகிஸ்தான் இராணுவம் நடத்திய தாக்குதலில் மூன்று ஆப்கானிஸ்தான் உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் உட்பட எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் முத்தாகி முதல் முறையாக கடந்த வாரம் இந்தியா வந்திருந்த நிலையில் இந்த மோதல் வலுத்துள்ளது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியா இணைந்து பாகிஸ்தானுக்கு எதிராக சதி செய்ததாக பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து ஊடகங்களிடம் பேசிய ஆசிப், பாகிஸ்தான் மண்ணில் இருக்கும் அனைத்து ஆப்கானிஸ்தானியர்களும் அவர்களின் நாட்டிற்கே திரும்ப வேண்டும். ஏனென்றால் அங்கு அவர்கள் தங்கள் சொந்த அரசாங்கத்தை கொண்டுள்ளனர். எங்களின் நிலமும் வளமும் இருநூற்றி ஐம்பது மில்லியன் பாகிஸ்தானியர்களுக்கு மட்டுமே சொந்தமாகும். ஆப்கானிஸ்தானுடன் முன்பிருந்த உறவை போல இனி தொடர முடியாது. இனி எதிர்ப்பு குறிப்புகள் அல்லது அமைதிக்கான வேண்டுகோள்கள் இருக்காது. எங்களின் பிரதிநிதிகளும் ஆப்கானிஸ்தான் செல்ல மாட்டார்கள். பயங்கரவாதம் எங்கிருந்தாலும் அதற்கு உரிய பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஆப்கானிஸ்தானின் தலிபான்கள் அரசாங்கம் இந்தியாவின் பிரதிநிதியாக செயல்படுகின்றது. இந்தியா தடை செய்யப்பட்ட தலிபான் அமைப்புடன் இணைந்து பாகிஸ்தானுக்கு எதிராக சதி செய்கின்றது. தற்போது இந்தியாவின் மடியில் அமர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக சதி செய்யும் ஆப்கானிஸ்தான் ஆட்சியாளர்கள் ஒரு காலத்தில் எங்கள் பாதுகாப்பில் இருந்தனர். எங்கள் நிலத்தில் ஒளிந்து கொண்டனர். பாகிஸ்தான் தன்னை தற்காத்துக் கொள்ள தயாராக இருக்கின்றது. எல்லை தாண்டிய எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் உறுதியான பதில் அளிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். சண்டை நிறுத்தத்தை தொடர கத்தார் தலைநகர் தோஹாவில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ரெண்டாயிரம் பிபிசியின் யாழ்ப்பாண நிருபர் நிமலராஜன் துணை இராணுவ குழுவினரால் படுகொலை செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்று நானூறு அகதிகளை ஏற்றிச் சென்ற இந்தோனேசிய படகு கிறிஸ்துமஸ் தீவில் கவிழ்ந்ததில் நூற்றி நாற்பத்தாறு சிறுவர்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெண்கள் உட்பட முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி மூன்று திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அன்னை தெரேசாவை முக்திப்பேறு பெற்றவராக அறிவித்தார். ரெண்டாயிரத்தி ஐந்து மானிடத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக சதாம் ஹுசைனுக்கு எதிரான வழக்கு பாக்தாத்தில் தொடங்கியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.